අපි අද සියලු ලංකාවේ ප්‍රවාහන සංගම් ජනාධිපතිවරයා සමග සාකච්ඡා කරා. විශේෂයෙන්ම අපි
கடந்த காலங்களில் நாம் எரிபொருளுக்காக வரிசைகளில் நின்றோம். சுமார் 2 வருட காலமாக போக்குவரத்து சேவைகளை வழங்குவோர் பாரிய சிரமங்களை எதிர்கொண்டனர். அந்த கடினமான நிலையிலிருந்து எம்மை மீட்டவர் ஜனாதிபதியே. தற்போது வாரத்திற்கு ஒரு முறையாவது சுற்றுலா பயணம் செல்வோர் மற்றும் யாத்திரைகள் செல்வோர் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகின்றது. ஹோட்டல்கள் அனைத்தும் நிரம்பும் அளவோ சுற்றுலாத்துறையும் வளர்ச்சி கண்டுள்ளது. போக்குவரத்து சேவைகளை வழங்குவோருக்கு இது நன்றாக தெரியும். மக்களின் வாழ்க்கை இன்று இயல்பு நிலைக்கு திரும்பியதும் ஜனாதிபதியால் தான். அந்த நன்றி கடனுக்காக நாம் எதிர்வரும் தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளோம். அனைத்து போக்குவரத்து சங்கங்களும் இன்று ஜனாதிபதியை சந்தித்து எமது நிலைப்பாட்டை தெரிவித்தோம்.
කොහේ හරි ට්‍රිප් එකක් යනවා. ඒ කියන්නේ එක්ක විනෝද චාරිකාවක්, එක්ක අධ්‍යාපන චාරිකාවක්, එහෙම නැත්නම් ආගමික චාරිකාවක්. ඒ කියන්නේ වන්දනා ගමනක් හරි යනවා.
இன்றைய மீட்டத்தில் நாங்கள் முழுமையான இலங்கை தனியார் பஸ் சங்கத்தினுடைய தலைவர் என்ற வகையில் கெமுனு வீரரத்ன அவர்கள் எடுத்த தீர்மானத்துக்கு முழுமையான ஆதரவும் எங்கள் வடமாகாணத்தில் உள்ள சங்கங்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து செய்வோம் என்ற முழுமையான ஆதரவை தெரிவித்து அவரை வெற்றி பெற செய்வோம் என்ற எண்ணம் எங்களுக்கு முன்னிலையில் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, எங்களது யாழ் பஸ் ஸ்டாண்ட் சம்பந்தமாக அவருடைய காய்ச்சிருக்கோம். அந்த பஸ் ஸ்டாண்டையும் அவர் வெகு விரைவில் இருக்கான் தீர்வு தருவதாகவும் முடிவு சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரி அதை.